தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, இது வந்து தினசரி 10 நிமிட தையல் பயிற்சி வீடியோட பிளவுஸ் தையல் பயிற்சி வீடியோட 5ஆம் நாள் பகுதி. அண்ட் ஆல்சோ இது ஃபைனல் ஸ்டேஜ். இது வரைக்கும் போட்ட வீடியோக்குள்ள 1 2 3 4 போட்ட வீடியோக்குள்ள நீங்க வந்து ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒரு பிளவுஸை வந்து எப்படி வந்து ஒரு எந்த ஒரு குழப்பமே இல்லாம கரெக்டா பர்ஃபெக்டா எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்து நீங்க வந்து பார்த்துருப்பீங்க. இந்த 5ஆம் நாள் பகுதியில் ஒரு பிளவுஸை எப்படி அந்த ஸ்டேஜ்லேருந்து எதுலேருந்து விடுபட்டதோ அதுலேருந்து இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகும். அதுலேருந்து ஒரு பிளவுஸ் வந்து எப்படி கரெக்டாக முடிக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ நான் தச்சு காட்டியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். நிச்சயமாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் உங்களுக்கும் பிளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டி 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலியமா நீங்க வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்புங்க. ஸோ எக்காந்த பொண்ணு ஃபோன் பண்ணாதீங்க, அப்புறம் ஃபோன் அட்டன் பண்ணாட்டி வந்து என்னை கோச்சிக்காதீங்க. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இப்போது கையோட அமைப்பு எப்படி சரியான தைக்கணும், கரெக்டாக எப்படி ரெண்டு கையும் ஒன்று போல் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணணும் அப்படிங்கிறத இதற்கு முன்னாடி போட்ட அந்த பாகத்தில் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம கை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளவுஸோட ஷோல்டர் நடுப்பகுதியை அந்த உள்ளே இருக்கக்கூடிய பிசுறு வந்து ப்ளவுஸோட பின்பக்கம் அமையிற மாதிரி நெரிச்சு விட்டுக்கணும். இப்போது கையோட நடுப்பகுதி அர்க்காத் போட்டிருக்கேன் இல்லையா, அதிலிருந்து இந்த அர்க்காத்தும் சைடில் உள்ள அர்க்காத்தும் கையில் உள்ளதும் உடம்புல உள்ளதும் ஒன்று போல் இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். கரெக்டாக இருக்குது. கை வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கு முன்னாடி இது எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். இப்போ வந்து கை அட்டாச் பண்ணிக்கலாம். கையை வந்து இடது கையில் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்க வச்சுக்கிட்டு கையை வந்து ஒரே இடத்துல சுருக்க வச்சுக்கிட்டு அதை வந்து தைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ணணும். ப்ளவுஸோட உடம்போட அமைப்பில் ஆம்கோல் பகுதியில் கரெக்டாக 1/4 இன்ச் பாயிண்ட் மட்டும் உள்ள பிடிமானம் கொடுத்து தைக்கணும்.
தைக்கும்போது அவசரப்படாதீங்க. இப்படி மெதுவாக மெது மெதுவாக மெது மெதுவாக தான் தைக்கணும். பாருங்கள், இப்போது ப்ளவுஸோட ஷோல்டர் பகுதியும் கையோட சென்டர் பகுதியும் ஒரே அளவில் வந்திருக்கு. இப்படி வந்து எல்லாமே ஒரே அளவில் வரணும்னா அந்த ப்ளவுஸ் நம்ம வந்து வெட்டும்போதே கரெக்டாக வந்து நம்ம மேட்ச் பண்ணி வெட்டிக்கணும். அது எப்படிங்கிறத நீங்கள் வந்து என்னோடய ப்ளவுஸ் கட்டிங் வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. இப்போ பாருங்கள், கையோட அளவும் ப்ளவுஸோட அளவும் ஒரே நேர்கோட்டில் ஆரம்பத்துலேருந்து முடிவு வரைக்கும் வந்திருக்கு. பிடிமானம் பாருங்கள், உள்ளே வந்து கரெக்டாக 1/4 இன்ச்சு பாயிண்ட் தான் வச்சு தைச்சிருக்கேன். ஸோ இதே போல் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ வந்து கைக்கு வந்து நம்ம ஏற்கனவே தையல் போட்டிருக்கோம் இல்லையா, அதர் மேலேயவே இன்னொரு தையலும் நம்ம வந்து போட்டுக்கணும். தையல் வந்து ஒதுக்கி போட்டுறக்கூடாது. ஒரே அளவில் ஒரே நேர்கோட்டில் ஒரு தையல் மேலேயே இன்னொரு தையல் வந்து போடணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக கரெக்டாக அந்த கையோட வடிவமைப்பு வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரே சீராக வந்திருக்குது. எந்த இடத்துலையுமே கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாமல் அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதே போல் நீங்களும் ப்ளவுஸ் தைக்க முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு உங்களை விட்டால் ஒரு பெஸ்ட்டான டெய்லர் யாருமே இல்லை அப்படின்னு முதல்ல நினச்சிக்கோங்க. நீங்கள் நினச்சா எதை வேணுமானாலும் எவ்வளோ ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களாலேயும் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை வளர்த்துக்கோங்க. இப்போ ஏற்கனவே வந்து ஒரு கை நம்ம தைக்கும்போது அளவுகள் சரியாக இருந்தனால இன்னொரு கையோட அளவுகள் கரெக்டாக தான் இருக்கும். அதனால் அதை வந்து ஷோல்டர் பாயிண்ட்லேருந்து செக் பண்ணாமல் டைரெக்டாகவே நீங்கள் வந்து ஸ்லீவ்ஸ் வந்து அட்டாச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது வந்து புதுசாக ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கிறவங்க ரொம்ப ஈஸியான வழியில் வந்து நம்மளோட அளவுகளை அறிஞ்சு தெரிஞ்சு புரிஞ்சு தைக்கிறதுக்கு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கவனமாக கேளுங்க, கேட்டு அதே போல் தைச்சி பழகுங்க. தைக்கும்போது இப்படி பாருங்கள், உடம்பு பீஸில் என்னோடய வலது கையை வச்சுருக்கேன், இடது கையில் என்னோடய கையை வந்து வச்சுருக்கேன். இப்படி கொஞ்சம் கூட இழுக்காமல், அதாவது கீழ் பீஸை வந்து ரொம்பவும் இழுக்காமல், கை பீஸை வந்து ரொம்பவும் சுருக்காமல் ஒரே அளவில் ஒரே சீரான அளவில் வந்து நான் தைச்சிட்டு வரேன் பாருங்கள். அவசரமே படக்கூடாது. ஓகே, இப்போ பார்த்தீங்களா ரெண்டும் எப்படி ஒரே அளவாக வந்திருக்குன்னு பார்த்தீங்களா.
எக்காரணத்தை கொண்டும் நம்ம வந்து ப்ளவுஸ் வெட்டும்போதே நம்ம வந்து கரெக்டாக வெட்டிட்டோம்னா தைக்கும்போது நிச்சயமாக அது வந்து கை எச்சாவோ அல்லது வந்து உடம்பு பகுதி எச்சாவோ இந்த மாதிரி வந்து எச்சு கம்மி வர்றதுக்கு வாய்ப்பே இருக்காது. இதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, ரெண்டு கையோட அளவும் ஒரே நேர்கோட்டில் ஒரே அளவாக சூப்பராக கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாமல் வந்திருக்கு. ஸோ இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம இந்த ப்ளவுஸுக்கு எம்மிங் பீஸ் கொடுத்துக்கலாம். எம்மிங் பீஸ் கொடுக்கறதுக்கு கரெக்டான கிராஸ் வந்து நம்ம வந்து எடுக்கணும். இது ப்ளவுஸ்லேருந்து வெட்டின பகுதி தான் லைனிங் பீஸ். எம்மிங்க்கு கரெக்டாக நம்ம வந்து 1 இன்ச்சு அளவு எம்மிங் பீஸ் இருந்தால் போதும். புதுசாக தைக்கிறவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணுறீங்க, புதுசாக தான் கற்றுக்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 1.5 இன்ச்சு வச்சுக்கலாம். தைச்சிட்டு நீங்கள் வந்து வெட்டி விட்டுக்கலாம். அதை எப்படிங்கிறத நான் திரும்ப சொல்கிறேன் வீடியோவில். நான் வந்து பாருங்கள் கரெக்டாக 1 இன்ச்சு பாயிண்ட், அதாவது 1.25 இன்ச்சு அளவுக்கு வந்து நான் வந்து எம்மிங் பீஸ் வச்சுருக்கேன். இந்த அளவு எனக்கு வந்து தையலுக்கு போதுமானது. இதில் வெட்டும்போது பாருங்கள் இதோட கிராஸ் பகுதி எப்படி அமைச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த கிராஸ் பகுதியும் இன்னொரு கிராஸ் பகுதியும் கிராஸும் கிராஸும் சேர்த்தா நேர் பகுதியாகும். பாருங்கள், கிராஸும் கிராஸும் சேர்க்கணும். இந்த மாதிரி கிராஸ் இப்படி சேர்க்கும்போது கிராஸ் எந்த இடத்துல எட்ஜ் வருதோ அதே போல் முடிவு இடத்துலையும் வந்து ஒரு எட்ஜ் வரும். ஸோ எட்ஜ் டு எட்ஜை வந்து நம்ம வந்து தையல் போடணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள் நான் எப்படி தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். எட்ஜ் டு எட்ஜ் உள்ளே வந்து இதோட பிசுறு வந்து கரெக்டாக 1/4 இன்ச்சு தான் இருக்கும், அதை விட அதிகமாக இருக்காது. அதிகமாகவும் வைக்காதீங்க. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், கிராஸ் எட்ஜ் டு எட்ஜ் கரெக்டாக கொடுத்தோன்னே அந்த பீஸ் வந்து எவ்வளோ அழகாக நேராக வந்து அமைஞ்சிருக்குன்னு பாருங்கள். நம்ம என்ன தான் இப்படி ஜாயின் பண்ணாலும் அந்த ஜாயின் பண்ண பகுதியை வந்து நம்ம வந்து நெரிச்சு விட்டுக்கணும். அண்ட் ஆல்சோ எம்மிங் பீஸ் நம்ம கொடுக்குறதுக்கு முன்னாடி இந்த பீஸை வந்து லேசாக இழுத்து விட்டுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி லேசாக எம்மிங் பீஸை இழுத்து விட்டு நம்ம வந்து எம்மிங் பீஸ் கொடுக்கறனால கழுத்து வந்து லூஸ் கொடுக்காது, நல்ல க்ரீப்பாக கிச்சுன்னு வந்து அமைப்பு வந்து வரும். ஸோ அதை தான் இப்போ வந்து உங்களுக்கு நான் தச்சு காட்ட போகிறேன். எப்போவுமே எம்மிங் பீஸ் வைக்கிறது அப்படிங்கிறது கை அட்டாச் பண்ணிவிட்டு அதற்கப்புறமா வந்து எம்மிங் பீஸ் கொடுங்க. அப்போ தான் வந்து தைக்கிறதுக்கு கைவாட்டம் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், எம்மிங் பீஸ் கழுத்து பகுதியில் வைக்கிறேன். இந்த கழுத்து பகுதியில் உள்ளே பிடிக்கக்கூடிய அளவு வந்து கரெக்டாக மிதியோட அளவு தான், அதாவது 1/4 இன்ச் அளவு தான் உள்ளே பிடிக்க போகிறேன்.
இந்த மாதிரி கொடுக்கும்போது உடம்பு பீஸை, அதாவது கழுத்து பகுதியை இழுத்துடக்கூடாது. பட் ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய எம்மிங் பீஸை வந்து நம்ம இழுத்து கொடுக்கலாம். உடம்பு பீஸை இழுக்காமல் எம்மிங் பீஸை வந்து இழுக்கணும். பாருங்கள், எம்மிங் பீஸ் தான் இழுத்து விட்டுருக்கேன் பாருங்கள். நம்ம தைக்கிறதுக்கு முன்னாடியே என்ன தான் வந்து எம்மிங் பீஸ் இழுத்து விட்டாலும் பாருங்கள், எம்மிங் பீஸ் வந்து கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல் நல்லா க்ரீப்பாக கொடுக்குறேன் பாருங்கள். பார்த்தீங்கன்னா இப்பையும் சுருக்கமே இல்லாமல் கரெக்டாக வந்து ரவுண்ட் நெக் வந்திருக்கு. எம்மிங் பீஸ் கொடுக்கும்போது இந்த மாதிரி வந்து ரொம்பவே ஃபாஸ்ட்டாக தைக்காமல் ஸ்லோவாக வந்து தைக்க பழகுங்க. இது உங்களுக்கு வந்து ஸ்டிச்சிங், உங்களுக்கு வந்து டீச்சிங் வீடியோ அப்படிங்கிறனால வந்து நான் வந்து ஈஸியாக ஸ்லோவாக வந்து உங்களுக்கு வந்து இந்த தைச்சி காட்டிகிட்டு இருக்கேன். இப்படி தான் தைக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ என்ன தனிப்பட்ட முறையில் நான் தைக்கும்போது இதை விட வேகமாகவே தைச்சிருவேன் நான். சொல்லப்போனால் இந்நேரத்தில் நான் வந்து எம்மிங் பீஸ் தைச்சியே முடிச்சிருப்பேன். இந்த மாதிரி வந்து அவசரப்படக்கூடாது, ரொம்ப நிதானம் தேவை. முக்கியமாக முன்கழுத்து நம்ம தைக்கும்போது ரொம்பவே நிதானம் தேவை அப்படிங்கிறத விளக்கி தான் இப்போ நான் வந்து ஒவ்வொரு விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் வந்து கையோட அமைப்பு, இந்த அமைப்பெல்லாம் தைக்கிறதுக்கு முன்னாடி தைக்கும்போது நீங்கள் வந்து பார்த்து கவனித்து அதுக்கப்புறமா வந்து தைக்க வந்து ஆரம்பிக்கணும். அவசரப்பட்டு அவசரப்பட்டு நம்ம வந்து செஞ்சிடக்கூடாது. ஒரு சின்ன நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன மிஸ்டேக் கூட ப்ளவுஸே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். பாருங்கள், இப்போது எம்மிங் பீஸை எந்த அளவுக்கு இழுத்து கொடுக்குறேன்னு பாருங்கள். ஆனால் கீழே உள்ள கழுத்து பகுதியை நான் வந்து இழுக்கவே இல்லை, அப்படியே பரிமாணம் கொடுத்து தைக்கிறேன். பட் எம்மிங் பீஸ் நான் வந்து இழுத்து கொடுக்குறேன். பார்த்தீங்களா, மெதுவாக தைக்கிறேன் பாருங்கள். இப்படி ஸ்லோவாக தைங்க. முக்கியமாக இந்த கழுத்து ரவுண்டு வரும்போது ரொம்பவே நிதானமாக தான் தைக்கணும். ஓகேங்களா? இப்படி தச்சு முடிக்கும் போது ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் முடிக்கும்போது கூட கழுத்தை நீங்கள் இழுத்துருவீங்க கவனம் இல்லாட்டி. பார்த்தீங்களா, ஒரே அளவாக ஒரே நேர்கோட்டை வந்திருக்கா. இப்போது உள்ள பிடிமானத்துக்கு ஜஸ்ட் 1/2 இன்ச்சு மட்டும் இருந்தால் போதும். அதனால் அந்த கழுத்தோட ரவுண்டு பீஸ் இருக்கு இல்லையா, முன் கழுத்தோட ரவுண்டு பகுதி, பின் கழுத்தோட ரவுண்டு பகுதி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுக்கணும். அதாவது சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வெட்டி விட்டால் தான் எம்மிங் பீஸ் கொடுக்கும்போது நம்ம வந்து மடித்து தைச்சி அதை வந்து ஃபினிஷிங் பண்ணும்போது கழுத்தோட அமைப்பு வந்து கரெக்டாக ஒன்று போல் வரும். இப்போ பின் கழுத்தையும் வெட்டிக்கலாம். ஓகே, முக்கியமாக ரவுண்டு பகுதி வரும்போது அதை வந்து மறக்காமல் வெட்டி விட மறந்துடாதீங்க. இல்லாட்டி கழுத்து பகுதி வந்து இழுத்துக்கிறோம்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக வெட்டி விட்டுக்கணும். வெட்டி விட்டது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து பீஸ் கொடுத்ததுக்கப்புறம் அதை வந்து கரெக்டாக ஒரே நேர்கோட்டில் நம்ம வந்து நெரிச்சு விட்டுக்கணும். ஓகேங்களா? இப்படி நெரிச்சு விடும்போது நம்ம வந்து திருப்ப வந்து எம்மிங் பீஸை வந்து மடித்து தைக்கும்போது நமக்கு வந்து கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாமல் அழகாக வந்து படிமானம் கொடுக்கும். பார்த்தீங்களா? கொஞ்சம் கூட லூஸ் இல்லாமல். என்ன தான் வந்து நான் தைக்கக்கூடிய அந்த ப்ளவுஸ் வந்து நைஸ் மெட்டீரியலாக இருந்தாலும் எவ்வளவு பர்ஃபெக்டாக தைக்கிறதுக்கு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். கரெக்டாக 1/4 இன்ச்சு மட்டும் மடித்து உள்ளே கொடுங்க. பாருங்கள், 1/4 இன்ச்சு அளவு தான். பார்த்தீங்களா? அவசரமே படாமல் எவ்வளவு நிதானமாக தைக்கிறேன்னு பாருங்கள். இதே போல் தான் நீங்களும் தைக்கணும். இப்படி தைக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா ஃபினிஷிங் வரும். ப்ளவுஸ் தைச்சி முடித்த பிறகு உங்களுக்கே வந்து ஒரு தன்னம்பிக்கை வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அவசரப்பட்டு செய்யும்போது சின்ன ஒரு தவறு வந்தாலும் அது வந்து உங்களுக்கு வந்து அடுத்து தைக்கணும் அப்படிங்கிற என்கரேஜ்மெண்ட் அந்த மைண்டையே வந்து ஸ்பாயில் பண்ணிடும். ஸோ நம்ம வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி மெதுவாக தைக்க கற்றுக்கிட்டால் தான் எந்த ஒரு வேலையும் சிறப்பாக செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு உண்மை. ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஆல்ரெடி இங்கே எம்மிங் பீஸ் மடிக்கிறதுக்கு ஒரு 1/2 இன்ச்சு தான் நம்ம விட்டுருக்கோம். அந்த அளவு இருந்தாலே போதும். அதையே மடித்து நம்ம வந்து எம்மிங் பீஸ் ஃபினிஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் ஃபினிஷ் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ அளவுகள் எல்லாம் ஒரே நேராக வந்திருக்குது. அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த எம்மிங் பீஸ் வந்து நம்ம தைச்சிட்டோம். இது போக உள்ளே இருக்கக்கூடிய அந்த பிசுரை வந்து நம்ம வந்து வெட்டி விட்டுக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த பிசுரை வந்து வெட்டி விடும்போது கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, எக்காரணத்தை கொண்டும் நம்ம வெட்டும்போது அது வந்து லைனிங்கில் வந்து வெட்டுப்பட்டுறக்கூடாது. இப்போ எம்மிங் பீஸை தவிர்த்து தனியாக இருக்கக்கூடிய பீஸ் வந்து இருக்கும். நம்ம என்ன தான் எம்மிங் பீஸ் அளவு நம்ம பெருசாக கொடுத்தோம்னா, கிட்டத்தட்ட வந்து 1.5 இன்ச்சு அளவுக்கு கொடுத்தோம்னா அது வந்து உள்ளே இருக்கக்கூடிய இந்த தைச்சி முடிக்கும் போது இந்த எம்மிங் பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வரும். பட் 1 இன்ச்சு 1.25 இன்ச்சுக்கு நம்ம வந்து அகலம் கொடுத்து நம்ம பண்ணும்போது நிச்சயமாக உள்ளே வந்து துணி அதிகமாக வராது. அதாவது இந்த பிசுறு துணி வந்து அதிகமாக வராது. அதனால் வந்து பாருங்கள், இந்த மாதிரி ரொம்பவே சாஃப்டான முறையை தான் நம்ம வந்து இந்த வெட்டும்போது வந்து கையாளணும். கத்திரி வந்து வேகமாக வந்து நம்ம வந்து செலுத்திடக்கூடாது. நைஸாக சாஃப்டாக ஒரே அளவில் ஒரே நேர்கோட்டில் ஒரே சீரான அமைப்பில் வந்து நம்ம வந்து வெட்டணும். இப்போ வந்து நம்ம இதை வெட்டி முடிச்சிட்டோம். இருந்தாலும் இதை வந்து எம்மிங் பீஸ் எம்மிங் நம்ம போடுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் என்ன பண்ணுறோம்னா, தையல் பெரிய அளவு வச்சுட்டு, அதாவது 5ஆம் நம்பரில் வச்சுக்கணும். வச்சுட்டு மேலே வந்து ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கணும். இப்போது நானும் அதை தான் செய்ய போகிறேன். ஓகேங்களா? ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது அது பண்ணுறதுக்கு முன்னாடி கழுத்தோட வடிவமைப்பு இப்படி கரெக்டாக தான் இருக்குதா, ஒரே அளவாக ஒரே சீர்கோட்டாக தான் இருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? இப்போது அந்த எம்மிங் பீஸையே மடிக்கிறேன்னு பாருங்கள். சின்னதாக மடித்து தையல் பெரிய தையலை வச்சு நான் மேலே வந்து ஒரு அமுக்கு தையல் போடுறேன். இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களோட ப்ளவுஸுக்கு நீங்கள் வந்து எம்மிங் பண்ணி முடித்ததுக்கப்புறமா அந்த பெரிய தையலை வந்து நீங்கள் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து எம்மிங் பண்ணுறதுக்கு அந்த பீஸை மடித்து மடித்து கொடுத்து தைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமம் இல்லாமல் ஈஸியாக உங்கள் வேலையை முடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழின்னு இதை சொல்லலாம். கரெக்டாக மடித்து கொடுக்கும்போது பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து கொடுங்க. நான் இப்போ எப்படி மடித்து கொடுக்குறேனோ அதே போல் மடித்து கொடுங்க. ரொம்ப வேகமாகவும் தைக்க வேணாம், ரொம்ப ஸ்லோவாகவும் இல்லாமல் நார்மலாக ஒரு 4 இன்ச்சுக்கு ஒரு தடவை, 4 இன்ச்சுக்கு ஒரு தடவை மிஷினை வந்து ஸ்டாப் பண்ணி நீங்கள் வந்து தைச்சி பழகுங்க. பார்த்தீங்களா, இந்த ஒரு கழுத்தோட அமைப்பு எவ்வளோ ஒரு சீராக ஒரே நேர்கோட்டில் வந்திருக்குன்னு பாருங்கள். தச்சு முடிக்கும்போது கூட நம்ம ப்ளவுஸு வெட்டும்போது எப்படி சுருக்கம் இல்லாமல் இருந்ததோ அதே போல் தச்சு முடிக்கும் போதும் அந்த ஃபினிஷிங் வந்து நம்ம கொடுக்கணும். நான் சொல்கிற விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலையும் அதே போல் பாருங்கள், இந்த மாதிரி கிரேட் ஃபினிஷிங் உங்களால் கொடுக்க முடியும். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக வந்திருக்கு பார்த்தீங்களா ரவுண்ட் நெக். முக்கியமாக கொஞ்சம் கூட சுருக்கமே இல்லாமல் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதை நான் மட்டும் இல்லை, இதை பார்த்துட்ருக்கிற நீங்களும் உங்களாலையும் செய்ய முடியும். நம்பிக்கையாக நான் சொல்கிற விஷயங்களை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களாலையும் செய்ய முடியும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இந்த ப்ளவுஸுக்கு சைடு அட்டாச் பண்ணிட்டோம்னா இந்த ப்ளவுஸோட ஃபினிஷிங் முடியுது. அதை நம்ம பண்ணிக்கலாம்.
ப்ளவுஸு சைடு தைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே வந்து ப்ளவுஸோட பின்பக்கத்தில் மார்ஜின், ப்ளவுஸோட முன்பகுதியில் அந்த இடுப்பு சுற்றளவுக்கு உண்டான ப்ளவுஸில் இருந்த அதே மார்ஜின் நம்ம போட்டு வச்சுருக்கோம். இப்போ ப்ளவுஸோட பின்பக்கத்தில் இருக்கிறதும் ப்ளவுஸோட முன்பக்கத்தில் இருக்கிறதும் ரெண்டும் ஒரே அளவாக வச்சுட்டு சைடு வந்து நம்ம அட்டாச் பண்ணுறோம். சைடு தைக்கும்போது பாருங்கள், இந்த கீழே ஆரம்பிக்கும் போதே ஆம்கோல் அளவை கரெக்டாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கணும். அந்த பகுதியை வந்து லேசாக இழுத்து விட்டுக்கணும். இந்த மாதிரி இழுத்து விட்டுக்கிட்டு ப்ளவுஸோட பின்பகுதியும் முன்பகுதியும் இப்படி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக அவசரப்படாமல் தைக்கணும். இந்த கையோட ஆம்கோலோட விளிம்பு வரும்போது அந்த இடத்துல கரெக்டாக நம்ம அறுக்காத்து போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அந்த இடத்துல கரெக்டாக வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிக்கிட்டு இந்த ப்ளவுஸோட முனிக்கை சுற்றளவும் அளவு வைக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, முனிக்கை சுற்றளவு வைக்கும்போது ப்ளவுஸோட கொக்கி பீஸ் வரும்போது அந்த கையோட அளவும், ப்ளவுஸோட we piece வரும்போது அந்த கையோட அளவும், அதாவது இடது கைக்கும் வலது கைக்கும் ப்ளவுஸில் என்ன இருக்கோ அந்த அளவு வந்து மார்ஜின் பண்ண கற்றுக்கோங்க. இப்படி தான் தைக்கணும். ஏன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இடது கையோட அளவும் வலது கையோட அளவும் கொஞ்சம் வித்தியாசப்படும். அதனால தான் சொல்கிறேன். இது யாராக இருந்தாலும் எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் வந்து இருக்கும். சில மாறுபாடுகள், கொஞ்சம் கொஞ்சம் மாறுபாடுகள் வந்து இருக்கும். அதை வந்து நீங்கள் தைக்கும் போதே சரி பண்ணிட்டீங்கன்னா திரும்ப வந்து அது ஆல்ட்ரேஷனுக்கு வந்து வராது. இப்போ தைச்சி முடித்தது போக சைடில் உள்ள கரெக்ஷனை வந்து நான் வெட்டி விட்டுக்கிறேன். ஓகே, இப்போ வெட்டி விட்டுடலாம். அடுத்து இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய சைடையும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கரெக்டாக எந்த இடத்துல மார்ஜின் வச்சுருக்கோம் பாருங்கள். ரெண்டு மார்ஜினும் ஒரே அளவாக வச்சுக்கணும். ரெண்டு அறுக்காத்தும் மன்னிச்சுக்கோங்க, ரெண்டு அளவுகளும் ஒரே அளவில் வச்சுட்டு நம்ம வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு, சைடு ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும். அவசரப்படாமல் நிறுத்தி நிதானமாக இப்படி தைக்கணும். ஆம்கோல் அளவு வரும்போது அந்த இடத்த லேசாக இழுத்து விட்டுக்கணும். அதற்கப்புறம் ஆம்கோலோட சைடு அளவு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். ஆம்கோல் கிட்ட வந்து கரெக்டாக மிஷின் ஸ்டாப் பண்ணிக்கிட்டு அதற்கப்புறமா கையோட அளவுகள் மறுபடியும் வைக்கணும்.
ஓகே, இந்த மாதிரி தான் அளவுகள் வைக்கணும். அளவு வச்சுட்டு இப்போ இதையும் நம்ம வந்து கிரேட்டாக இன்னொரு சைடும் ஃபினிஷ் பண்ணிட்டோம். அவ்வளோதாங்க. இது ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டிங்கன்னா, முழுமையாக பார்த்தீங்கன்னா உங்களாலேயும் இதே போல் கிரேட் ஃபினிஷிங் கொடுக்க முடியுங்க. நம்பிக்கையாக இருங்க. ஓகேங்களா? இப்போது பேசிக்காக 2 தையல் 3 தையல் போடுவோம். நான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி காட்டுறேன் அப்படிங்கிறதுக்காண்டி 2 தையல் மட்டுமே போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க 3 தையல் அல்லது 4 தையல் கூட சைடில் வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது ஒரே அளவாக நம்ம தைச்சி முடிச்சிட்டோம். இப்போ இந்த ப்ளவுஸோட இடுப்பு சுற்றளவு சரியாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். அதாவது அளவு ப்ளவுஸில் நம்ம ஏற்கனவே மார்ஜின் வச்சு தான் தைச்சிருக்கோம். இருந்தாலும் இடுப்பு சுற்று சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பாருங்கள், இடுப்பு சுற்றளவு கரெக்டாக வந்திருக்கு. இந்த மாதிரி தான் வச்சு பார்க்கணும். ஸோ இந்த ஸ்டிச்சிங் வீடியோவில் இது வரைக்கும் நீங்கள் பார்த்த விஷயங்கள் எது உங்களுக்கு வந்து ரொம்பவே மனசை கவர்ந்தது அப்படின்னு சொல்லி கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இடுப்பு சுற்றளவு எவ்வளோ பர்ஃபெக்டாக வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் சொன்ன விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக கிரேட் டெய்லராக நீங்களும் வரலாம். தன்னம்பிக்கையோடு இருங்க. இந்த தொடரில் நான் போட்ட அந்த 5 வீடியோவையும் தொடர்ந்து உங்களுக்கு சந்தேகம் வரும்போதெல்லாம் பாருங்கள். அந்த மாதிரி பார்த்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அனைவருக்கும் நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பார்த்த இந்த வீடியோ உண்மையிலேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். அதாவது இந்த பிளவுஸ் சீரீஸ்லயே ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவத்தை இந்த பிளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இந்த பிளவுஸ் ஸ்டிச்சிங்கை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயமும் நான் கத்துக்கும் போது என்னென்ன விஷயங்கள் நான் வந்து கஷ்டப்பட்டனோ அது எல்லாமே புதுசா கத்துக்கூடியவங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோட தான் இத்தனை ஒரு பாகமா ஒரு பிளவுஸை வந்து நான் வந்து பார்ட் பண்ணி பார்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஸோ அது வந்து ஒரு முயற்சி திருவினையாக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அப்படின்னால வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியஸ்ல வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒரு முயற்சி செஞ்சு நீங்க வந்து பிளவுஸ் அந்த வீடியோவை பார்த்து தைக்க கத்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமா அந்த ஒரு முயற்சி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலனை தரும். நிச்சயமா முயற்சி உங்களுக்கு திருவினையை தரும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம பதிவிடுங்க. அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், மேலும் இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை நீங்க சொல்லுங்க. நிச்சயமா உங்கள் கேள்விக்கான விடை உங்களுக்கு தேடி வரும். இதே போல வேற ஒரு வீடியோல மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.